Hello friends, welcome back to our channel. Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த ஹைப்ரிட் நித்ய கல்யாணி பூச்செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம் நாட்டு செடின்னு. அதில் வந்து ஒயிட்டு, பிங்க்கு இந்த மாதிரி நம்ம வந்து நிறைய இடங்களில் காடுகள்லையோ அல்லது வீட்டு வாசல் முன்னாடியோ பூச்செடி பூத்து குலுங்கிறத நம்ம பார்த்துருப்போம். அவ்வளோ அழகாக இருக்கும். நிறைய பேர் வீட்டு வாசல் முன்னாடி வச்சுருப்பாங்க. அந்த நாட்டு செடி வந்து எல்லாருமே கந்தஷ்டிக்கு நல்லதுன்னு சொல்லி வளர்ப்பாங்க. ஸோ எங்கள் வீட்டு வாசல் முன்னாடியே நான் வச்சுருக்கேன். அது மாதிரி இந்த ஹைப்ரிட் வெரைட்டிஸ் இப்போ வந்து நிறைய சீட்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஆன்லைன் ஷாப்பிங்கில் இருக்குது. ஃப்ளிப்கார்ட், அமேசானில் நீங்கள் இந்த மாதிரி வின்கா ஹைப்ரிட் சீட்ஸ் அப்படின்னு நம்ம போடும்போது நமக்கு வந்து கிடைக்கும். சர்ச் பண்ணி பார்த்தோம்னா. ஸோ இதில் வந்து ஆன்லைன் ஷாப்பிங்கில் எங்கிட்ட கூட இந்த சீட்ஸ் அவைலபிளாக இருக்குது. ரொம்ப ரொம்ப நிறைய கலர்ஸில் இருக்குது. என்கிட்ட வந்து இப்போதைக்கு இந்த ஒரு கலர் தான் இருக்குது. விதைகள் போட்டு மூணாவது நாள் நமக்கு முளைச்சி வளர ஆரம்பிச்சிடும். ஒரு மாதத்தில் இந்த மாதிரி 30 நாளில் நமக்கு வந்து குட்டி குட்டியான மொட்டுக்கள்லாம் வந்துடும். நமக்கு நல்லா பூக்கள் வர ஆரம்பிச்சிடும். சின்ன செடியிலே பூக்க ஆரம்பிச்சிடும். ஒரு தடவை நம்ம இந்த செடிகள் வச்சு வளர்க்க ஆரம்பித்தா போதும், நிறைய விதைகள் அதுலேருந்து நிறைய குட்டி குட்டி செடிகள் ஸோ நிறைய வந்து நமக்கு வந்து வளர ஆரம்பிச்சிடும். ஒரு தடவை நம்ம இந்த விதைகள் வாங்கிட்டா போதும். நம்ம வந்து இது வந்து பெரிய பராமரிப்பு கொடுத்து வளர்க்கணும்னு இல்லை. விதைகள் அப்படியே தூவி விட்டாலே போதும். என்ன விதைகள் வந்து குட்டி குட்டியாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து தண்ணீர் விடும்போது பார்த்து ஸ்ப்ரே பண்ணி விட்டு நம்ம வந்து வளர்க்கும் போது நமக்கு வந்து செடிகள் சீக்கிரமாக முளைச்சி வளர ஆரம்பிச்சிடும். விதைகள் போட்டு மூணாவது நாள் செடிகள் முளைச்சி வளர்ந்ததுக்கப்புறமா ஒரு 10லேருந்து 15 நாளில் நம்ம வந்து செடிகள் எடுத்து ரீபாட் பண்ணலாம். அல்லது நம்ம தரையிலேயே போட்டு விட்டாலும் வீட்டு வாசல் முன்னாடி நம்ம வந்து அப்படியே போட்டு விட்டாலுமே வளர ஆரம்பிச்சிடும். தரையில் வந்து மொத்தமாக செடிகள் வளரும் போது நல்லா பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிடும். தொட்டியில் மட்டும் நம்ம வச்சுருக்கோம் அப்படின்னா ஒரு 2 செடி மட்டும் வச்சாலுமே போதும். ஒரு 8லேருந்து 10 இன்ச்சு வரைக்கும் நம்ம அந்த தொட்டியில் இது 2 செடி வைக்கலாம். ஏன்னா வந்து பெரிய செடியாக வளர ஆரம்பிக்கும். விதைகள் கலெக்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப எளிதான விஷயந்தான். பாருங்கள், இந்த காய்கள்லாம் நமக்கு வந்து காஞ்சதுக்கப்புறமா இந்த மாதிரி குட்டி குட்டியான பிளாக் கலரில் சீட்ஸ் நமக்கு கிடைக்கும். ஸோ இதை நம்ம அப்படியே தூவி விட்டாலே போதும். நம்ம வந்து இதுக்கு வந்து கோகோபீட் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. சாதாரண தோட்ட மண்ணில் கொஞ்சம் உரம் சேர்த்து நம்ம வளர்த்தாலே போதும், அப்படியே நல்லா வளர ஆரம்பிச்சிடும். இது வந்து கவனிப்பு பராமரிப்பு அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் வந்து தினமும் தண்ணீர் விட்டுட்டு வந்தாலே போதும். மற்ற செடிகளுக்கு ஏதாவது உரங்கள் கொடுக்குறீங்கன்னா தொட்டியில் வளர்க்குற செடிகள்ங்கிறதுனால மற்ற செடிகளுக்கு கொடுக்குற பஞ்சகவ்யம், மீன் அமிலம், ஏதாச்சும் ஆணை எருவோ எந்த உரம் கொடுக்குறீங்களோ அதே மாதிரி அந்த செடி அந்த உரங்களை வந்து இந்த செடிகளுக்கும் நம்ம வந்து கொடுத்துட்டு வரும்போது செடிகளில் பூக்கள் அதிகமாக பூக்கும். ஏன்னா தொட்டியில் உள்ள செடிகளுக்கு நம்ம உரங்கள் கொடுத்துட்டு வரும்போது தான் பூக்கள் நிறைய பூக்கும். ஸோ விதைகள் பாருங்கள், நான் வந்து கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். நிறைய விதைகள் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால இந்த ஹைப்ரிட் சீட்ஸும் நான் வந்து கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், விதைகள் வந்து நான் வந்து லைட்டாக காய முன்னாடி நான் வந்து பறித்து எடுத்துகிட்டு வந்துடுவேன். ஏன்னா வந்து காஞ்சிருச்சுன்னா அது வந்து வெடித்து நமக்கு வந்து விதைகள் முளைச்சி தரையிலே முளைச்சி வளர ஆரம்பிச்சிடும். நம்ம சேல்ஸுக்குங்கும்போது நம்ம வந்து இந்த மாதிரி கொஞ்சம் ட்ரை ஆகும் முன்னாடியே நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்து காய வச்சுட்டோம்னா ஷேடில் காய வச்சிடணும். அதுக்கப்புறமா நம்ம அந்த விதைகள் எடுக்கும்போது நமக்கு நிறைய விதைகள் கிடைக்கும்.
ஸோ தொட்டியில் வந்து நம்ம வந்து ஒரு 8லேருந்து 10 இன்ச்சஸ் பாட்டில் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இல்லை ஒரு 2 செடிகள் வச்சு வளர்க்கலாம். பாருங்கள், ஒரு பெரிய செடி எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்குன்னு. ஸோ பெரிய தொட்டியில் நம்ம வளர்க்கும் போது, அதை பெரிய க்ரோ பேக்கோ நம்ம வளர்க்கும் போது இன்னும் நல்லா பெரிய செடியாக நிறைய கிளைகள் விட்டு நமக்கு வந்து வளர ஆரம்பிக்கும். பூக்கள் அப்படி பூக்கும். இதுக்கு வந்து தேவையானது தண்ணீரும் சன்லைட்டுமே இருந்தாலுமே போதும். பாருங்கள், ஃபுல் சன்லைட்டில் தான் இந்த செடிகள் நிறைய பூக்கள் பூக்க ஆரம்பிக்கும். ஷேடில் வச்சா கண்டிப்பாக வளராது, அதையும் நம்ம பார்த்துக்கணும். நான் வந்து கட்டிங்ஸ் எடுத்து வச்சுருந்தேன், அது கொஞ்சம் ஷேடில் இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் வளர்ச்சி கம்மியாக இருக்குது. இதுக்கு வந்து கட்டிங்ஸ் மூலமாகவும் நம்ம ஈஸியாக வளர்க்கலாம். நீங்கள் இப்போ இந்த டைமில் கட்டிங்ஸ் எடுத்து வளர்க்குறீங்கன்னா ஷேடில் வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து மழை பெய்கிற டைமில் நமக்கு வந்து சீக்கிரமாக வேர் விட்டு வளர ஆரம்பிச்சிடும். பட் இப்போ வந்து வெயில் அடிச்சிட்ருக்கு. ஸோ ஒரு ஒரு ஏரியாவில் அப்பப்போ மழை பெய்யுது. இந்த மழை டைமில் நம்ம வந்து இந்த கட்டிங்ஸ் எடுத்து வளர்க்கும் போது சீக்கிரமாக வேர்கள் விட்டு நமக்கு வந்து செடிகள் வளர ஆரம்பிச்சிடும். எந்த செடிகளானாலுமே நம்ம வந்து கட்டிங்ஸ் எடுத்து வளர்க்கும் போது மழை டைமில், மழை சீசனில் நம்ம வந்து வளர்க்கும் போது சீக்கிரமாக வேர்கள் விட்டு செடிகள் நல்லா ஹெல்த்தியாக வளர ஆரம்பிச்சிடும். நம்ம வந்து இப்போது மழை பெய்யலை அப்படின்னா நம்ம வந்து அதை ஷேடான ஏரியாவில், அதாவது ஃபுல் சன்லைட்டில் வைக்கக்கூடாது. ஏன்னா தண்டுகள் வந்து காய ஆரம்பிச்சிடும். ஸோ அதை வந்து நம்ம ஷேடான ஏரியாவில் வச்சு மேல் மண் காயவும் நம்ம வந்து தண்ணீர் விட்டுட்டே வந்தாலே நமக்கு வந்து செடிகள் கட்டிங்ஸில் எடுத்த செடிகள் நல்லா வளர ஆரம்பிச்சிடும். ஸோ பாருங்கள், நான் அந்த 3 கட்டிங்ஸும் நான் வந்து ஷேடில் தான் வச்சுருக்கேன். இது வந்து நான் போன மழை பெஞ்சப்போ, நான் அதாவது டிசம்பர் மாதமோ நவம்பர்லையான்னு தெரியல, நான் வந்து இந்த கட்டிங்ஸ் ஒரு 3 கட்டிங்ஸ் எடுத்து வச்சேன். மண்ணில் தான், தரையில் தான் வச்சு விட்டேன். அதில் ஒரு செடி எனக்கு நல்லா வளர ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ பாருங்கள், 2 கிளைகள் விட்டு வளர ஆரம்பிச்சிடுச்சு. கொஞ்சம் வளர்ச்சி கம்மியாக இருக்குது பார்த்தீங்களா? ஏன்னா இது வந்து ஃபுல் சன்லைட்டில் இப்போ இல்லை, மாதுளை மரம் பக்கத்தில் இருக்கிறதுனால அதோட ஷேடில் இப்போ இது இருக்கிறதுனால எனக்கு வந்து கொஞ்சம் நிழலில் வளர்ச்சி கம்மியாகவும் பூக்கள் கம்மியாகவும் இருக்குது. பட் இந்த செடிக்கு ரொம்ப ரொம்ப அவசியமானது தண்ணீரும் கண்டிப்பான சன்லைட்டும் அவசியம். ஸோ இதெல்லாம் நம்ம பார்த்து வளர்க்கும் போது இந்த நித்திய கல்யாண செடி அவ்வளோ அழகாக வளர்ந்து வீட்டை வந்து அலங்கரிக்கக்கூடிய ஒரு அழகான பூச்செடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.